இன்று எட்டில் ஒருவர் உடற்பருமன் பிரச்சனையால் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்று ஒரு ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது. கடந்த ஆண்டுகளில் உடற்பருமன் கொண்டவர்களின் எண்ணிக்கை இரட்டிப்பாகி இருக்கிறது என்றாலும், இதைவிட கவலை அளிக்கும் விஷயம் என்னவென்றால், குழந்தைகளிடமும் இந்த உடற்பருமன் பிரச்சனை நான்கு மடங்கு அதிகரித்திருக்கிறது என்பதுதான். உலக சுகாதார நிறுவனத்தின் தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலே உலகெங்கிலும் சுமார் இரண்டரை கோடி மக்கள் அதிக எடை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். அதாவது தேவைக்கு அதிகமாக உடல் எடை உடையவர்களாக இருக்கின்றார்கள். இந்த புள்ளி விவரம் மிகவும் கடுமையான ஒன்று. நம் அனைவரையும் ஆழச் சிந்திக்க வைப்பது, ஏன் இப்படி இருக்கிறது என்று ஆராயச் செய்கிறது. அதிக உடல் எடை, அதாவது உடற்பருமன், பல வகையான பிரச்சனைகளுக்கு, நோய்களுக்கு வித்திடுகிறது. நாம் அனைவரும் இணைந்து சின்ன சின்ன முயற்சிகள் மூலமாக இந்த சவாலை எதிர்கொள்ள முடியும். எடுத்துக்காட்டாக, ஒரு வழிமுறையை ஆலோசனையாக அப்போது நான் கூறினேன் அல்லவா? உண்ணும் உணவில் பத்து சதவீதம் எண்ணெயை குறைத்துக் கொள்வது. ஒவ்வொரு மாதமும் பத்து சதவீதம் எண்ணெயை நான் குறைப்பேன் என்று தீர்மானியுங்கள். உணவு எண்ணெயை வாங்கும் போது பத்து சதவீதம் குறைவாக வாங்குவது என்று நீங்கள் தீர்மானியுங்கள். உடற்பருமனை குறைக்கும் திசையில் இது மிக முக்கியமான அடியெடுப்பாக இருக்கும். மனதின் குரலில் இந்த விஷயம் குறித்து ஒரு சிறப்பான செய்தியை நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். தொடக்கத்தில் ஒலிம்பிக் போட்டியில் பதக்கம் வென்ற வீரர் நீரஜ் சோப்ரா அவர்களோடு நாம் உரையாடலாம். இவர் தாமே கூட உடற்பருமனோடு போராடி வெற்றி பெற்றிருக்கிறார்.
सभी को नमस्ते, मैं नीरज चोपड़ा आज आप सभी को बताना चाहता हूं कि हमारे माननीय प्रधानमंत्री श्री नरेंद्र मोदी जी ने मन की बात में इस बार ओबेसिटी के बारे में चर्चा की है, जो हमारे देश के लिए बहुत ही अहम मुद्दा है।
அனைவருக்கும் வணக்கம். நான் நீரஜ் சோப்ரா. உங்க அனைவருக்கும் நான் தெரிவிக்க விரும்புவது என்னன்னா, நமது மதிப்பிற்குரிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மனதின் குரல்ல இந்த முறை உடற்பருமன் குறித்து பேசியிருக்காங்க.
और मैं कहीं ना कहीं इस बात को खुद से भी रिलेट करता हूँ, क्योंकि जब मैंने ग्राउंड पे जाना स्टार्ट किया था तो उस टाइम में भी मेरा भी काफ़ी मोटापा था और मैंने जब ट्रेनिंग स्टार्ट की, अच्छा खाना स्टार्ट किया तो काफ़ी हेल्थ में मेरे सुधार आया।
இது நம்ம தேசத்துல மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. ஏதோ ஒரு வகையில இந்த பிரச்சனையால நானும் பாதிக்கப்பட்டவன் தான். ஏன்னா தொடக்கத்துல களமிறங்கிய தொடங்கிய காலத்துல நான் கணிசமான உடற்பருமனோட இருந்தேன்.
और उसके बाद जब मैं एक प्रोफेशनल एथलीट बन गया तो उसमें भी मेरी काफ़ी हेल्प हुई। और साथ में बताना चाहूँगा कि जो पेरेंट्स हैं वो खुद भी आउटडोर स्पोर्ट कोई ना कोई खेलें, अपने बच्चों को भी लेकर जाएं और एक अच्छा हेल्दी लाइफस्टाइल बनाएं, अच्छा खाएं और अपने शरीर को एक घंटा जितना भी टाइम आप दे सकते हैं दिन में वो दें एक्सरसाइज के लिए।
ஆனா பயிற்சி தொடங்கிய பிறகு நல்ல உணவை நான் உண்ண தொடங்கினேன். என்னோட உடல் ஆரோக்கியத்திலும் மேம்பாடு காணப்பட தொடங்கிச்சு. அதன் பிறகு நான் ஒரு துறைசார் வல்லமையுடைய விளையாட்டு வீரரா ஆன பிறகும் கூட எனக்கு கணிசமா இது உதவிகரமா இருந்துச்சு. மேலும் பெற்றோருக்கு நான் ஒன்னு கூற விரும்புறேன்.
और मैं एक बात और ऐड करना चाहूँगा, अभी हाल ही में हमारे प्रधानमंत्री जी ने बोला था कि जो खाने में यूज़ होने वाला ऑयल है उसको दस परसेंट तक कम करें, क्योंकि कई बार हम काफ़ी तली हुई चीज़ें ऐसी चीज़ें खा लेते हैं जिससे ओबेसिटी पे काफ़ी इम्पैक्ट पड़ता है।
நீங்களும் கூட திறந்த வெளி விளையாட்டுகளை ஏதாவது ஒண்ணுல ஈடுபடணும். உங்க குழந்தைகளையும் உங்களோட கூட்டி செல்லுங்க. ஒரு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை வளர்த்து கொள்ளுங்க. நல்லா சாப்பிடுங்க. உங்க உடலுக்கு ஒரு மணி நேரமோ அல்லது எத்தனை நேரம் அளிக்க முடியுமோ அப்போ உடற்பயிற்சி செய்யுங்க.
तो मैं सभी को कहना चाहूँगा कि इन चीज़ों से बचें और अपनी हेल्थ का ध्यान रखें।
மேலும் ஒரு விஷயம், இப்போதான் நம்ம பிரதமர் அவர்கள் சொன்னாரு, உண்ணும் உணவுல பயன்படுத்தும் எண்ணெயில பத்து சதவீதம் குறைங்கன்னாரு.
बस यही आपसे मैं गुजारिश करता हूँ और साथ के
ஏன்னா பலமுறை நாம எண்ணெயில பொரிச்ச பதார்த்தங்களை உண்பதால உடற்பருமனை இதை அதிகரிக்க செய்யுது. ஆகையால இந்த உணவுகளிலிருந்து உங்களை காத்துக்கொள்ளுங்க. உங்க உடல் நலன்ல கவனம் செலுத்துங்க அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். நிறைவா நாம எல்லாரும் ஒன்றிணைஞ்சு நம்ம தேசத்தை சிகரங்களுக்கு கொண்டு செல்வோம் அப்படின்னு உங்க எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிறேன். நன்றி.
क्योंकि कई बार हम काफ़ी तली हुई चीज़ें, ऐसी चीज़ें खा लेते हैं जिससे ओबेसिटी पे काफ़ी इम्पैक्ट पड़ता है। तो मैं सभी को कहना चाहूँगा कि इन चीज़ों से बचें और अपनी हेल्थ का ध्यान रखें। बस यही आपसे मैं गुजारिश करता हूँ और साथ उठ के हम अपने देश को ऊपर उठाएंगे। धन्यवाद।
நீரஜ் அவர்களே, உங்களுக்கு பல பல நன்றிகள். புகழ்மிக்க விளையாட்டு வீரர் நிகித் ஜரீன் அவர்களும் கூட இந்த விஷயம் குறித்து பேசியிருக்கிறார்.
हाय, मेरा नाम निखत जरीन है और मैं two times world boxing champion हूँ।
என்னோட பேர் நிக்கத் ஜரீன். நான் ரெண்டு முறை உலக குத்துச்சண்டை போட்டி வெற்றியாளர். நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மனதின் குரல்ல உடல் பருமன் தொடர்பா சொன்னார் இல்லையா, இது ஒரு தேசிய பிரச்சனையா நான் பாக்குறேன். நாம நம்ம உடல் ஆரோக்கியத்தை தீவிரமான வகையில அணுகணும். ஏன்னா உடல் பருமன் எத்தனை விரைவா பரவிட்டு வருதுன்னு பார்த்தா இதை நாம தடுத்தே ஆகணுங்கிறதும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறைய பின்பற்றக்கூடிய முயற்சியில ஈடுபடணுங்கிறதும் நமக்கு விளங்கும். ஒரு விளையாட்டு வீரருங்கிற முறையில ஆரோக்கியமான சீரான உணவை பின்பற்ற முயற்சி செய்யறேன். ஏன்னா நான் தவறுதலா கூட ஆரோக்கியமில்லா உணவை எடுத்துக்கிட்டாலோ எண்ணெய் அதிகம் இருக்கிற உணவை எடுத்துக்கிட்டாலோ என் செயல்பாட்டுல இது பாதிப்பை ஏற்படுத்துது. குத்துச்சண்டை களத்துல விரைவாகவே நான் களைச்சு போயிடுறேன். ஆகையால எத்தனை முடியுதோ அந்த அளவுக்கு உணவு எண்ணெய் போன்ற வஸ்துக்களை குறைவாகவே உண்றேன். அதுக்கு பதிலா ஆரோக்கியமான சீரான உணவை பின்பற்றுறேன். தினசரி உடல் ரீதியான செயல்பாடுகள்ல ஈடுபடுறேன். இதன் காரணமா தான் நான் உடல் உறுதியோட இருக்கேன். அன்றாட வேலைக்கு போறவங்க, பொதுமக்கள் எல்லாம்னு எல்லாருமே உடல் ஆரோக்கியம் தொடர்பா கவனத்தை செலுத்தணும். ஏதோ ஒரு உடல் ரீதியான செயல்பாட்டுல ஈடுபடணும். இதன் காரணமா மாரடைப்பு, புற்றுநோய் போன்ற நோய்கள் நம்மை அண்டாம நம்மை உடல் உறுதியோட வச்சுக்க முடியுங்கிறது தான் என் கருத்து. ஏன்னா நாம உடல் உறுதியோட இருந்தா இந்தியாவும் உடல் உறுதியோட இருக்கும்.
हार्ट अटैक है और कैंसर जैसे बीमारियों से हम दूर रहे और अपने आप को फिट रखें, क्योंकि हम फिट तो इंडिया फिट।
நிகித் அவர்கள் உண்மையிலேயே சில அருமையான விஷயங்களை சொல்லியிருக்கிறார். வாருங்கள், இப்போது நாம் டாக்டர் தேவி ஷெட்டி அவர்கள் கூறுவதை கேட்போம். இவர் மிகவும் மதிப்புமிக்க ஒரு மருத்துவர் என்பது உங்கள் அனைவருக்கும் நன்கு தெரியும். இவர் இந்த விஷயம் குறித்து தொடர்ந்து பணியாற்றி வருகின்றார்.
I would like to thank our Honorable Prime Minister.
மிகவும் பிரபலமான தன்னுடைய மனதின் குரல் நிகழ்ச்சியில உடற்பருமன் குறித்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியமைக்காக நான் நமது மதிப்புமிக்க பிரதமருக்கு என் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
உடற்பருமன் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு மேலோட்டமான பிரச்சனை இல்லை.
It is a very serious medical problem. Majority of the youngsters in India today are obese.
இது மருத்துவ ரீதியா ரொம்ப ஆபத்தான பிரச்சனை.
The main cause of obesity today is poor quality of food intake, especially excess intake of carbohydrates, that is rice, chapati and sugar, and of course, large consumption of oil.
இன்னைக்கு இந்தியாவோட பெரும்பாலான இளைஞர்கள் உடற்பருமன் உடையவர்களா இருக்காங்க. இன்னைக்கு உடற்பருமனுக்கான முக்கியமான காரணம்னு பார்த்தா அவங்க எடுத்துக்கிற உணவோட தரம், குறிப்பா அதிகப்படியான மாவுச்சத்து, அதாவது அரிசி, chapati, சர்க்கரை, அதிக அளவு எண்ணெய் உட்கொள்வது.
Obesity leads to major medical problems like heart disease, high blood pressure, fatty liver, and many other complications.
உடற்பருமன் பெரிய மருத்துவ பிரச்சனைகளான இருதய நோய், உயர் இரத்த அழுத்தம், கொழுப்பு அதிகமுடைய கல்லீரல் அப்படின்னு இன்னும் பல சிக்கல்களுக்கு வழிவகுக்குது.
So my advice to all the youngsters, start exercising, control your diet, and be very, very active and watch your weight.
ஆகையால இளைஞர்களுக்கு என்னோட பரிந்துரை என்னன்னா, உடற்பயிற்சியை மேற்கொள்ளுங்க.
Once again, I would like to wish all of you very, very happy, healthy future.
உங்க உணவை திட்டமிட்டு உணவு கட்டுப்பாட்டை மேற்கொள்ளுங்க. ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பா இருங்க. உங்க உடல் எடையில கவனமா இருங்க அப்படிங்கிறது தான்.
Good luck and God bless. Control your diet and be very, very active and watch your weight.
மீண்டும் ஒரு முறை நான் உங்க எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான எதிர்காலம், நல்ல அதிர்ஷ்டம், கடவுளோட நல்லாசிகளை வேண்டிக்கிறேன்.
Once again, I would like to wish all of you very, very happy, healthy future. Good luck and God bless.
நண்பர்களே, உணவு எண்ணெயின் குறைவான பயன்பாடும் உடற்பருமனை எதிர்கொள்வதும் என்னுடைய விருப்பத் தேர்வு மட்டுமல்ல, குடும்பத்தினருக்கான நம்முடைய கடமையும் ஆகும். உணவுகளில் எண்ணெயை அதிகம் பயன்படுத்துவதால் இருதய நோய், நீரிழிவு மற்றும் உயர் இரத்த அழுத்தம் போன்ற ஏராளமான நோய்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. நமது உணவுகளில் சின்ன சின்ன மாறுதல்களை செய்வதன் மூலமாக நாம் நமது எதிர்காலத்தை பலமானதாகவும் உடல் உறுதியானதாகவும் நோயற்றதாகவும் ஆக்க முடியும். ஆகையால் நாம் இனியும் காலம் தாழ்த்தாமல் இந்த திசையில் முயற்சிகளை மேற்கொள்வோம். இதை நமது வாழ்க்கையில் கடைபிடிக்கத் தொடங்குவோம். இன்றைய மனதின் குரலின் இந்த பதிவிற்கு பிறகு பத்து பேர்களிடம் வேண்டிக் கொள்ளுகிறேன். சவாலை முன்வைக்கிறேன். நீங்கள் உங்களுடைய உணவுகளிலே எண்ணெயின் பயன்பாட்டை பத்து சதவீதம் குறைத்துக் கொள்ள முடியுமா? கூடவே நீங்களும் உங்கள் பங்குக்கு இன்னும் பத்து நபர்களிடம் இப்படி ஒரு சவாலை விடுக்க முடியுமா என்றும் கேட்டுக்கொள்ளுகிறேன். இதனால் உடற்பருமனோடு போராட பேருதவியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.